பெரிய பெரிய சட்டியில அனல் பறக்க விறகடுப்பு சோறு வேக, அதை ஒன்றன் பின் ஒன்றாய் இறக்க, சுட சுட பரபரப்பா பார்சல் கட்ட, அப்படியே மதியம் 12 மணிக்கு வாடிக்கையாளர்கள் கூட்டம் பெருக சுட சுட சாப்பாட்டை பரிமாறி அதுல பீஸோட நாட்டுக்கோழி குழம்ப ஊத்த, கூட முட்டை மாஸ் மற்றும் ஒரு பீஸ் மீன் வச்சு மொத்தத்துக்கு இந்த முழு சாப்பாட்டை 100 ரூபாய்க்கு தருது Madurai டு மேலக்கல் போற வழியில Kochadai மெயின் ரோட்ல செயல்படுற KVS Sabaris நாட்டுக்கோழி சாப்பாட்டு கடை. திருமதி வெண்மணி மற்றும் திரு கிருஷ்ணன் தங்களுடைய குடும்பத்தினரோட சேர்ந்து நடத்துற இந்த 20 வருடங்கள் பழமையான உணவகம் இன்னும் மதுரை மக்கள் பலருக்கு பெருசா வெளியே தெரியல. ஆனா Kochadai பகுதி உழைப்பாளர்கள் பலர் தங்கள் மதிய உணவை இங்க தான் எடுத்துக்கிறாங்க. மதியம் மட்டும் செயல்படுற இந்த உணவகத்தோட வெளித்தோற்றம் பழமையா தெரிஞ்சாலும் சிறப்பான நாட்டுக்கோழி சாப்பாட்டை எல்லாரும் வாங்குற விலையில கொடுக்கறாங்க இந்த குடும்பம்.
நம்ம கடை பேர் வந்து KVS Sabaris hotel இருப்பா. நம்ம கடையில் வந்து சாப்பாடு மதியம் சாப்பாடு மட்டும்தான் ஸ்பெஷல். நாட்டுக்கோழி சாப்பாடு 100 ரூபா தான் நாட்டுக்கோழி சாப்பாடு. 100 ரூபாய்க்கு வந்து அவிச்ச முட்டை, பொரிச்ச மீன், நாட்டுக்கோழி 2 பீஸ் கறி போட்டு நாட்டுக்கோழி குழம்பு, மீன் குழம்பு, ரசம், மோர், தட்டாம்பயிர் கூட்டு. ஸ்பெஷல் வந்து நம்ம தட்டாம்பயிர் கூட்டு ரெகுலராக இருக்கும். எல்லாமே சேர்த்து அன்லிமிட்டடாக சாப்பாடு வந்து 100 ரூபா தான். மதியம் 11:30 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம்ப்பா. ஒரு நேரம் மட்டும்தான், சாயந்தரம் 4 மணி 4:30 வரையும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் கிடையாது. இந்த சைடு எல்லாமே வந்து லேபர் ஏரியாப்பா, எல்லாம் ஒர்க் ஷாப்பு இந்த மாதிரி. அவங்களுக்கு இந்த ரேட்டில் இருந்தால் தான் அவங்க மதியானம் ஒர்க் ஷாப்பு கொத்தனார் வேலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் இந்த ரேட்ல இருந்தால் தான் அவங்க சாப்பிட்டுட்டு அவங்க வாங்குற சம்பளத்துக்கும் இந்த சாப்பாடுக்கும் கரெக்டாக இருக்கும்பா. அது ரிச்சான ஏரியாவில் எல்லாமே லேபர் ஏரியா. மீன் முட்டை எல்லாமே அங்கே சேர்த்தே கொடுத்துருது. தனியாக அது அது தனியாக அது தனியாக அது தனியாக மீன் தனியாக அப்படி வாங்கிட்டு இருக்க முடியாதுக்காண்டி அவங்களோட இதுக்காண்டி நாங்கள் எல்லாமே சேர்த்தே சாப்பாடோடய கொடுத்துருதுப்பா 100 ரூபாய்க்கு.
சாப்பாடெலாம் குறையே இல்லை சார். நாட்டுக்கோழி குழம்பு, நம்ம மதுரை ஸ்டைலு, மதுரை பாரம்பரியம், அந்த மாதிரி தரமானது எல்லாமே சூப்பராக இருக்குது.
ஆமாம், அது சாப்பாடு இது நல்லா அப்போ தான் சீக்கிரமாக. இப்போ நிறைய பெரிய சட்டியில் போட்டு சாப்பாடு வடிக்கிறதுனால நல்லா சீக்கிரமாக வேகணும்ல. அது உயரமாக அடுப்பு இருந்தால் தான் அடுப்பு விறகு வச்சு எரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். முட்டை மாசு அவிச்ச முட்டைக்கு பதிலாக முட்டை மாசு கேட்கவங்க முட்டை மாசு கொடுத்துருவோம். இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் எல்லாருக்கும் முட்டை மாசு கொடுத்துருவோம். ஒரு 1:30 மணி 2 மணி வரைக்கும் முட்டை மாசு கொடுத்துருவோம்ப்பா. ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம் முட்டை மாசு. நல்லா கவனிப்போம். சிரிச்ச முகத்தோட தான் யாருக்கும் சாப்பாடு திருப்பி திருப்பி வேணுமா வேணுமான்னு கேட்டு தான் வைப்போமே தவிர போதுமான்றதை கேட்க மாட்டோம். சாப்பாடு வேணுமா குழம்பு வேணுமாப்பா அப்படின்னு கேட்டு கேட்டு திருப்பி திருப்ப எவ்வளோ கேட்டாலும் நாங்கள் சலிக்காமல் கொடுத்துட்டே இருப்போம்ப்பா. எங்ககிட்ட அதுதான் ஸ்பெஷல். சாப்பாடு இதெல்லாம் காட்டிலும் கவனிக்கிறது தான் ரொம்ப ஸ்பெஷல். எல்லாருமே நல்லா சிரிச்ச முகத்தோட யாருக்குமே எந்த இதுவும் மூஞ்சி சுளிக்காமல் கோவப்படாமல் கடைசி வரைக்கும் சாயந்தரம் 4 மணி வரைக்கும் அதே மாதிரி தான் கவனிச்சுட்டு இருப்போம்ப்பா. நம்ம சாப்பிட வரவங்க எல்லாமே ஒரு அண்ணன் தம்பியா அப்பா அவங்க மாதிரி தான் நினச்சி தான் அவங்களை சாப்பாடு வைக்கிறது.
எங்களுக்கு இதை விட ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவங்க சாப்பிட்டு போகிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவங்களால நாங்களும் நல்லா சந்தோஷப்படுறோம், எங்களால் அவங்களும் சந்தோஷப்பட்டு சாப்பிட்டு போகிறாங்க.
பரவாயில்ல, 100 ரூபாய்க்கு இவ்வளோ தூரம் இவ்வளோ கொடுக்குறீங்களாப்பா, இவ்வளோ நல்லா கவனிக்கிறீங்களாப்பான்னு எல்லாருமே சாப்பிட்டு போகிறவங்க எல்லாமே யார் திட்டிட்டு இன்ன வரைக்கும் நான் போய் பார்த்ததில்லப்பா. எல்லாமே வந்து பாராட்டிட்டு தான் போயிருக்காங்க எங்களை. எல்லாமே வரவங்க எல்லாமே முக்கால்வாசி பேர் நம்ம சொந்த வந்தோம். நாங்கள் இங்கே மதுரைன்னா எங்களை சுற்றியும் பூராமே சொந்தக்காரவங்க தான். வர்றவங்களும் சொந்தக்காரவங்க தான். வந்து சாப்பிட டெய்லி வந்து வெளியூர்லேருந்து சாப்பிட்டு பழகிட்டா கூட எங்கள் சொந்தக்காரவங்க மாதிரி ஆயிடுவாங்க. பழகி பேசி பழகி அப்படி ஆயிடுவாங்க. இந்த ஹோட்டலில் வந்து 15-16 வருஷம் ஆச்சு இப்போ நாங்கள் கடைக்கு வந்து. ஆரம்பத்தில் வந்து சாப்பாடு வந்து 60 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ தான் அந்த விலைவாசி இப்போ தான் அந்த 100 ரூபாய் ஏற்றிருக்கோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் 60 ரூபா 70 ரூபா இந்த மாதிரி தான் ரேட் இருந்துச்சு. 2-3 வருஷமாக அந்த 100 ரூபா போட்டிருக்கோம்ப்பா.
எல்லாரும் வந்து சாப்பாடோட ஒரு சைட் டிஷ் விற்கணும்னு பார்ப்பாங்க. பட் நீங்கள் சாப்பாடோடய சைட் டிஷ் கொடுத்துட்றீங்க. ஏன் அப்படி ஒன்றும் என்னைக்கா லாபம் பார்க்கணும் அப்படின்லாம் தோணலையா உங்களுக்கு?
கொடுத்துறீங்க, கொடுத்துறோம். அப்படி அதுவே எங்களுக்கு போதுமானதாக இருக்குது. அது ஒன்றும் நம்ம ஞாபகம் பார்க்க அவங்களுக்கு அதுவே சாப்பிட்டாலே போதும். அவங்களுக்கா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் தான் நம்ம தருவாங்க. ரோஸ்ட் போடுறது கம்பல் பண்ணி அந்த மாதிரிலாம் வைக்கிறது கிடையாது. லைன்லேயுமே பாருங்க, கம்பல் பண்ணி எதுவுமே கேட்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் பெரியப்பட்டு ரோஸ்ட் இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொன்னா தான் நாங்கள் அதை கொடுக்குறது. அவங்களுக்கு ஏன் செலவு வைக்கக்கூடாதுன்னு அதான் லேபர் ஏரியா சொல்லிட்டோம்ல, திருப்பி திருப்பி மேலும் மேலும் அவங்களுக்கு அதை இதுமா கொடுத்து கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தான் 100 ரூபாய்க்கு நல்லா நம்ம அவங்க சாப்பிட்டுட்டு போட்டோம். அதுலேயே எல்லாமே மீன் வந்துடுது, முட்டை வந்துடுது, நாட்டுக்கோழி குழம்பு, மீன் குழம்பு, ரசம். அது வந்து தட்டாம்பயிர் மற்ற காய் இது வச்சா ஒரு சிலர் ஒரு காய் சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் ஒரு காய் சாப்பிட மாட்டாங்க. இந்த பயிர் கூட்டுன்றது வந்து வந்து எல்லாமே பொதுவாக சாப்பிட்றது. அதனால ப்ரோட்டீன் அதுலயும் சத்து இருக்குது. ப்ரோட்டீன் வீட்டில் சாப்பிட்ற தட்டாம்பயிர் கூட்டெலாம் வீட்டில் அவ்வளோவா யாரும் சமைக்க மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. அந்த இதெல்லாம் அதை நம்ம செஞ்சு தரோம். அதை நல்லா உடம்புக்கு நல்லது. அதனால அதையும் நம்ம கொடுத்துறது ரெகுலராக. சாப்பாடு போகணும்னா நாட்டுக்கோழி ரோஸ்ட்டு தான் நம்மகிட்ட. அது நல்லா இருக்கும், ஸ்பெஷலாக நல்லா இருக்கும். அது கல்லில் போட்டு அந்த புரோட்டா கல்லில் அந்த இரும்பு கல்லில் போட்டு ரோஸ்ட் பண்ணி அந்த சூடுலாம் வெங்காயம் இதெல்லாம் போட்டு ரோஸ்ட் பண்ணும்போது தரமாக நல்லா அம்மா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஏற்கனவே நம்ம வந்து டேஸ்ட்டு தான். அதை கல்லில் போட்டு பண்ணுறது இன்னும் கூட கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அது 150 ரூபா தான். அது நல்லா ஒரு 2 பேர் வாங்கி ஒரு 150 ரூபான்னா 2 பேர் சாப்பிடலாம் வாங்கி. அந்த மாதிரி தான். சும்மா டேஸ்ட் பிராய்லர் கோழி போட்டால் டேஸ்ட் வராதுல்ல, அந்த டேஸ்ட் எப்படி வந்துடும்? நாட்டுக்கோழி போட்டால் மட்டும்தான் அந்த டேஸ்ட் வரும். நாட்டுக்கோழி பிரியாணி இருக்குது. நாட்டுக்கோழி பிரியாணி பீஸ், நாட்டுக்கோழி பீஸ் வச்சு அவிச்ச முட்டையோட 150 ரூபா. முட்டை பிரியாணி ஒரு அவிச்ச முட்டை வச்சு 50 ரூபாப்பா முட்டை பிரியாணி. மீன் அன்னன்னைக்கு மார்க்கெட்டில் என்ன வருதோ, மாட்டுத்தாவணி மார்க்கெட்டில் அன்னன்னைக்கு என்ன மீன் வருதோ ஃப்ரெஷ்ஷாக தான் இப்போ வாங்கிட்டு வந்து போடுவோம். இன்றைக்கி என்ன கிழங்கா மீனா, நாளைக்கு கட்லா மீனா, அந்த மாதிரி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வகையான மீன், ஒரே மீனும் கிடையாது. கரெக்டாக 12 மணிக்கு ரெடி ஆயிரும்ப்பா. ஒரு நாளைக்கு 3 சிப்பு அரிசி எல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிடுவோம். வடித்து இந்த இப்போ எல்லாம் சாப்பாடு எல்லாமே வடிச்சாச்சு. 4 மணி வரைக்கும் சோறு வெந்துகிட்டே தான் இருக்கும்.
எல்லாம் பெரிய பெரிய சட்டியா இருக்கு.
அடுத்தடுத்து வெந்துக்கிட்டே தான் இருக்கும். அரிசி தான் போட்டுகிட்டே தான் இருக்கும்.
எங்கள் ஏரியாவில் வந்து வைங்க, எங்கள் ஏரியாவில் வந்து வைங்கன்றாங்க. நமக்கு மதுரை இதுவே நல்லா தான் இருக்குது. நம்ம ஏரியா விட்டுட்டு எங்கிட்டு போகிறது? பிறந்து வளர்ந்தது எல்லாமே மதுரை தான். மதுரை காட்டிலையும் வேறு ஏரியா எங்களுக்கு ஸ்பெஷலாக தெரியல. இதுதான் ரொம்ப பிடிச்ச ஏரியாவும் இங்கே தான் நாங்கள் சிறப்பாகவும் இருக்குது. வாழ்க்கையும் நல்லா இருக்குது, கடையும் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது, தொழில் எல்லாமே. ஆமாப்பா, இந்த மாதிரி 4 பேர் பாராட்டிட்டு போகிறனாலே எங்களுக்கு எங்கள் குடும்பத்துக்கும் நோய் நொடி இல்லாமல் எல்லாரும் நாங்கள் நல்லா இருக்கோம், சந்தோஷமாக. கை காலம் எல்லாரும் அப்பா இவ்வளோ வயசுல உழைச்சிட்டு இருக்காரு, அம்மா உழைக்கிறாங்க, நாங்கள் உழைக்கிறோம், எல்லாமே ஒரு நேரம்னா நல்லா உழைச்சிட்டு போயிடுவோம், அவ்வளோதான். எல்லாம் சேர்ந்து வேலை பார்க்குறோம். ஒரு இடத்துல இவ்வளோ, நான் கல்யாணம் ஆகி 18 வருஷம் ஆச்சு, இன்ன வரைக்கும் இங்கே தான் இருக்கேன், உங்களோடயே தான் இருக்கேன். நானும் சரி, என் வீட்டுக்காரரும் சரி, எல்லாம் சரியாக வேலை பார்க்குறோம். உழைக்கிறனால எங்களுக்குள்ள வேற பிரிவினை எந்த இதுவுமே எந்தது கிடையாது, சண்டை போடுறதும் கிடையாது. எல்லாருமே டெய்லி காலையில் எவ்வளோ பிரச்சனை எவ்வளோ சண்டை இருந்தாலும் காலைல 9 மணிக்கு கடைக்குள்ள இருப்போம், சாயந்தரம் 4 மணிக்கு வீட்டுக்கு போயிடுவோம். இந்த வியாபாரத்தில் தொழிலில் வந்து அந்த இதை காமிச்சிக்கவே மாட்டோம். நல்லா நேர்மையாக சாப்பாடு எல்லாம் நல்லபடியாக கொடுத்தோம்னா நமக்கு அதுக்கான பலன் கிடைக்கும்ன்ற அப்பா அம்மா கிட்ட கற்றுக்கிட்டது அது ஒன்று தான். நம்ம என்ன பண்ணுறோமோ அது நமக்கு திருப்பி கிடைக்கிது. நம்ம நல்லது பண்ணோம்னா நமக்கு நல்லதே திருப்பி கிடைக்கிது. அவங்க 2 பேரும் இவ்வளோ நாள் வரைக்கும் அதே தான் உழைச்சிட்டு இருக்காங்க, நாங்களும் அதே தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அவங்களும் நல்லா இருக்காங்க, நாங்களும் நல்லா இருக்கோம், எல்லாமே நல்லா இருக்கும். பாருங்க, எப்படா ஒருத்தவங்க வருவாங்க, ஒரு சாப்பாடு எப்படா விற்கும்னு நினச்சிட்டு இருக்கிற காலம்லாம் போய் இப்போ நம்மளை தேடி இவ்வளோ கஸ்டமர் வராங்க, சாப்பிட்றதுக்கு பார்சல் வாங்குறதுக்கு இவ்வளோ பேர் வராங்கன்னும் போது அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம் நாங்கள். அந்த கஷ்டமே தெரியாத அளவுக்கு இதாக இருக்குது. அந்த சந்தோஷம் அப்படியே அந்த கஷ்டத்தெல்லாம் மறைச்சிடும். இவ்வளோ வேலை பார்த்தாலும் அந்த எங்களுக்கு கஷ்டமே தெரியாது. அந்த கஸ்டமர் வரும்போது பார்க்குறது வைக்கும்போது வந்து அந்த கஷ்டம் தெரியாமல் எங்களுக்கு மறைஞ்சது. மதுரை மேலக்கால் Kochadai மெயின் ரோட்லப்பா குளோபல் கார்ட்ஸ் கம்பெனி இருக்குது, அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. நம்ம மெயின் ரோட்லேயே இருக்குது, எங்கேயும் தேடி அலையவே தேவையில்லை. Kochadaiயில் மெயின் ரோட்டில் நம்ம KVS Sabaris hotel இருக்குது. எல்லாரும் வாங்க, நல்லா சாப்பிட்டுட்டு திருப்தியாக எங்களை வாழ்த்திட்டு போங்க.
என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயங்களை மறக்காமல் பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க MSF, அதாவது madras street food சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.